திருவாக்கும் செய்கரமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மாணிமுத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய டாபிக் அப்படிங்கிறது சிம்ம ராசி ஆனி மாத ராசி பலன்கள். ஆனி மாதத்தில் இந்த சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சிம்ம ராசி அந்த பேரை உச்சரிக்கும் போதே ஒரு வீரம் தெரியும். சிம்ம ராசி அப்படின்னாலே ஒரு பவர்ஃபுல்லான ஆட்கள் தான் சொல்லணும். ஏன்னா காட்டுக்கு ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா சிங்கம் தான். ஸோ அந்த சிங்கத்தினுடைய முகத்தையே உருவமாக கொண்ட ராசி தான் சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்க கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைன்னு தான் பேசுவாங்க. கீழே விழுந்தது உண்மைதான், ஆனால் என் மீசையில் மட்டும் மண் ஓட்டலைம்பாங்க. அப்படிப்பட்ட தற்பெருமை பேசக்கூடிய ராசி, அந்த தற்பெருமைக்கான தன்மைகள் இந்த ராசி இந்த லக்னத்தில் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நான் தான் மேலே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். எங்கே போனாலும் எது கம்ப்ளீட்டாக இருந்தாலும் அவங்க கண்ணுக்கு குறை மட்டும்தான் தெரியும். இதை இப்படி பண்ணியிருந்தால் பரவாயில்ல, நீங்கள் இந்த குறையை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு பேசக்கூடிய நபர்கள் சிம்மராசிக்காரங்களான நீங்கள். சிம்ம ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது, மகம், பூரம், உத்திரம் அப்படின்னு. இந்த மக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் நல்ல தன்மைகளோடு இருப்பாங்க, ஆனால் குறைகள் அதிகமாக பேசியிருப்பாங்க. பூரம் மட்டும் கொஞ்சம் தெளிவான ஒரு தன்மையில் இருக்கும். உத்திர நட்சத்திரம் ரொம்ப சிறந்த நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி 3 நட்சத்திரங்களும் 3 விதமான தன்மைகளோடு இருந்தாலும் சிம்மராசி தலைக்கண ராசி, தற்பெருமை ராசி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் யார் ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியங்கள் அதிகமாக இருக்கோ அவர்கள் மட்டுமே இந்த பூமியில் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறக்க முடியும். ஏன்னா இது காலபுருஷனுக்கு 5வது ராசியாக வருது. இது இவங்கள்ட்ட குழந்தைத்தனமும் இருக்கும். ஆனால் பூர்வ புண்ணியம் அப்படின்னு ஜோதிடத்தில் 5ஆம் இடத்தை தான் சொல்கிறோம். அந்த 5ஆம் இடத்து ராசியே உங்களுக்கு லக்னமாவோ ராசியாவோ பிரதானமாக வர்றதுனால யார் ஒருத்தருக்கு பூர்வ புண்ணியங்கள் நிறைஞ்சிருக்கோ செல்வாக்கு செல்வ செழிப்போடு ஒருத்தர் வாழக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மராசிக்கு தான் உண்டு. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை இவங்களுக்கு தானாகவே கிடைக்கும். இவங்கள்ட்ட இயற்கையிலேயே பொருளாதாரங்கள் நிறைஞ்சிருக்கும். பொருளாதாரத்துக்கு சிறப்பான ராசின்னு சொல்லலாம் சிம்மராசி, சிம்ம லக்னத்தை. சிம்ம ராசி அப்படின்னாலே சிம்ம ராசி அப்படின்ற ஒரு கெத்து ஒன்று இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களை நம்ம கணிக்கும்போது சிம்ம ராசிக்கு 2ஆம் வீட்டில் கன்னி ராசியில் கேது, 7ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி பகவான், 8ஆம் வீட்டில் ராகு, 9ல் 9ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம், 10ல் குரு, 11ல் 3 கிரகங்கள் சூரியன் புதன் சுக்கிரன் 3 கிரகங்கள். 11ல் இருக்கக்கூடிய சூரியன் ராசிநாதன், 11ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் 3 குடைவன் 10 குடைவன், 11ல் இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானாதிபதி, 2 11 கூடிய தனலாபாதிபதி 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் உச்சபலமாக இருக்குது. எப்போவுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாக்கு பலிதம் அதிகம், சொல் வலிமை அதிகம். இவங்க எது சொன்னாலும் அது நடக்கும்.
ஸோ இயற்கையிலேயே முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயங்களை கண்ணில் பார்த்த மாதிரியே பேசக்கூடியவங்க, வாக்கு பலிதம் உடையவங்க சிம்ம ராசி சிம்ம லக்கணக்காரங்க. இவங்களுக்கு கிரக ராசி நிலைகளை நம்ம பார்த்துட்டோம், குணம் கேரக்டர் நம்ம பார்த்துட்டோம், இந்த ராசியினுடைய சிறப்பு அம்சங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த மாதங்கள் ஆனி மாதம் இவங்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனி மாதத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்துக்கு வந்து சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படின்னு பேர். சைத்திர புண்ணிய காலம் அல்லது தட்சிண புண்ணிய காலம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய அந்த 30 நாளுக்கு தான் இந்த ஆனி மாதம்னு பேர். இதில் புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். சைத்திர அல்லது தட்சிண புண்ணிய காலம் அப்படிங்கிறது வைகாசி மாதம் 32ஆம் தேதி மாலை 9:30க்கு நடக்கக்கூடிய அந்த சூரியன் வந்து மிதுன ராசிக்குள்ளே கால் பதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த புண்ணிய காலம் பேர். இந்த புண்ணிய காலத்தில் சிவன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, கணபதியினுடைய வழிபாடு அல்லது முருகனுடைய வழிபாடு தனித்தனியாக அல்லது பண்ணிக்கலாம், அல்லது ஒரே இடங்களில் இவங்க இருந்தாலும் பண்ணிக்கலாம். குடும்பம் சகிதமாகவும் இருப்பாங்க, தனித்தனியாகவும் இருப்பாங்க. எப்படி பண்ணிங்கனாலும் இந்த புண்ணிய காலத்தில் அந்த வழிபாடு ஏற்படுத்துறது அப்படிங்கிறது கர்ம வினைகளை பெரிய அளவில் குறைக்கும் அப்படின்ற ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ரிஷிகளையோ ஞானிகளையோ இந்த நேரத்தில் சைத்திர புண்ணிய காலத்தில் தட்சிண புண்ணிய காலத்தில் சந்திச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. பாவங்கள் கர்மாக்கள் பெரிய அளவில் குறையும். ஸோ இந்த நேரத்தில் இந்த வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓகே, இப்போ நம்ம பலனுக்குள்ளே போய்க்கலாம். ராசிநாதனான சூரிய பகவான் 11ஆம் வீட்டில் தனக்கு நட்பு வீட்டில் இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதத்தில் தனவரவுகள் தாராளமாக இருக்கும். தனஸ்தானாதிபதியும் ஆட்சி பலத்தில் இருக்கார் 11ஆம் வீட்டில். 3 கூடிய சுக்கிரனும் 10 கூடிய சுக்கிரனும் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதிய தொழில்கள் ஆரம்பிப்பீங்க, தொடங்குவீங்க, அல்லது தொடங்கிய தொழில்களில் லாபம், பெரிய அளவு முன்னேற்றம், அதில் ஒரு டெவலப்மெண்ட். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு தான் டெவலப்மெண்ட் அப்படின்ற அர்த்தம் இருக்குது. பெரிய அளவில் விரிவுபடுத்துறது எல்லாமே 11ஆம் இடம் தான். பெரிய அளவில் விரிவுபடுத்துவீங்க தொழிலை, தொழில் முயற்சிகளை பெரிய அளவில் விரிவுபடுத்துவீங்க. அடுத்து 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால தொழிலில் புதிய முயற்சிகள் இருக்கும், தொழிலில் வருமானங்கள் இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், தொழில் லாபம் கிடைக்கும். இப்போ 10ஆம் இடத்துல சுபகிரகங்கள் எப்போ கோச்சாரத்தில் போனாலும் தொழிலில் பெரிய வெற்றினே சொல்லணும். அதில் முழு சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பு. இந்த ஒரு ஆண்டுக்கும் இந்த சிறப்பு உண்டு. இதில் அந்த ஆனி மாதத்துக்கு தான் அதிகபட்சமான சிறப்பு உண்டு சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துக்கு. ராசி பலன்கள் ராசிக்கு மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, லக்னத்துக்கும் 50% பொருந்தும். ஒருத்தர் சிம்ம ராசியாக பிறந்து சிம்ம லக்னமாக பிறந்தால் 150% அவங்களுக்கு பாசிட்டிவான பலன் அதிகமாக உண்டு.
அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சிம்மத்துக்கு முன்கோபம் அதிகம். முன்கோபத்தை சிம்மம் குறைச்சிக்கணும். ஆனால் குறைக்கிறது வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. வாழ்க்கை துணைன்ற இடம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து தான் குடும்ப வாழ்க்கை. தாய் தந்தை மனைவி குழந்தைகள் இது எல்லாம் சேர்ந்து தான் குடும்பம்ன்ற ஒரு வட்டத்துக்குள்ளே வரும். அந்த வட்டம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனாலும் அந்த வட்டத்துக்குள்ளே 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணை அவங்க நடந்துக்கிற விதம் இவங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க அல்லது சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்போதைக்கு தற்சமயம் பிடிக்காது. அவங்க செய்கிறது ஏதோ தவறாக இருக்க மாதிரி இவங்களுக்கு தோணும். அது உண்மையிலே அப்படி தானா? அப்படி இல்லை. இவங்களுடைய எண்ணம் சிந்தனைகள் தான் அப்படி இருக்கும். ஆனால் உண்மை வேறு மாதிரியாக இருக்கும். 6 கூடியவன் 7 ஆட்சி பலம் பெற்றதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து சிம்ம ராசி எப்பவுமே ஒரு சிறந்த அறிவோடு இருக்குன்றதுனால அந்த அறிவை கொண்டு சரி செஞ்சுக்கணும். ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எப்பவுமே உண்டு. மெச்சூரிட்டி நிச்சயமாக உண்டு. அந்த அந்த அறிவை பயன்படுத்தி அதை தவிர்த்துக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க சிம்மம் எதுலேயுமே ஒரு குறையை கண்டுக்கிட்டே இருக்கும். குறையாதான் தோணும், எதை பார்த்தாலும் குறையாக தோணும். தனக்கு இணையான வாழ்க்கை துணை அமையலை அப்படின்றது இயல்பாகவே அவங்களுக்கு என்னதான் தங்கமான பொண்ணு கிடைச்சிருந்தாலும் என்னதான் தங்கமான மாப்பிள்ளை கிடைச்சிருந்தாலும் நம்ம தகுதிக்கு இவங்க ஈக்குவல் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அதுலேயும் இந்த நேரம் இந்த காலகட்டத்தில் சனி பகவான் 7ஆம் வீட்டில் ஆட்சி பலமாக இருக்கிறதுனால சனின்றது தகுதி குறைவுன்னு அர்த்தம். ஸோ சிம்மம் எப்போவுமே தகுதி எதிர்பார்க்கும். அப்போ இந்த நேரத்தில் அவங்களுக்கு தகுதி குறைவான ஒரு நபரை திருமணம் செஞ்சிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இது ஒரு மாயை, இது உண்மை இல்லை. இதை நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க. இது வந்து என்னென்னு சொன்னீங்கன்னா, அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, கஷ்டங்கிறது ஒரு கல் மாதிரி, கண்ணு கிட்ட வச்சு பார்க்குறோமா கண்ணுக்கு தூரமாக வச்சு பார்க்குறோமான்றது தான் இருக்குது. வாழ்க்கை துணை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக கூட அமைஞ்சிருக்கலாம். எதுக்கும் பர்டிகுலராக நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோசியர்கள் மூலமாகவோ அல்லது இந்த மாதிரி மீடியாவில் வரக்கூடிய ஜோசியர்கள்ட்டையோ கொடுத்து நீங்கள் கணித்து வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது உங்களுக்கு விபரீதமான முடிவுகளை தான் சிந்திக்க தூண்டும். ஸோ ராசி பலன் அப்படிங்கிறது தோராயமான ஒரு விஷயம். ராசி பலனை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்றதை கணிச்சுக்கோங்க. ஒரு 4 மாதத்துக்கு அல்லது 5 மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஜோசியர்கள்ட்ட கொடுத்து கண்டிப்பாக பலன் கேட்டுக்கணும். எப்படி கேட்டுக்கிட்டால் தான் அவங்க உங்களுக்கு வரக்கூடிய நன்மையோ தீமையோ அவங்க முன்கூட்டியே சுட்டி காமிச்சு உங்களை கைட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். எப்போவுமே ஒரு ஜோதிடர்கள் வழிகாட்டாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருட்டில் பயணிக்கிற மாதிரியான ஒரு தன்மை தான். ஒரு ஒளி இருந்தால் தான் அந்த பாதை பயணம் சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஜோசியர்களை அணுகிக்கோங்க. வாடிக்கையாக ஒரு ஜோசியரை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு 4 மாதம் அல்லது 5 மாதத்துக்கு ஒரு முறை பாருங்கள். ரொம்பவும் அடிக்கடி பார்த்துட்டு உங்களை குழப்பிட்டே இருக்கக்கூடாது. அதுக்காக பார்க்காமலே இருந்துட்டு ஒரு விபரீதமான முடிவுகளை எடுத்துட கூடாது. ஒரு செயலை செய்கிறோம்னா அது வந்து சரியாக வருமா, அதோடைய முடிவு எப்படி இருக்குன்றது ஜோசியர்களுக்கு தான் தெரியும். அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க அப்படின்ற ஒரு கூடுதலான அறிவுரையை நம்ம வழங்குறோம் இங்கே.
ஸோ வாழ்க்கை துணையை பற்றின உங்களுடைய சிந்தனை தவறானதுன்றதை நான் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்தி சொல்கிறேன். இந்த நேரத்தில் அதை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். 8ஆம் வீட்டு ராகு இது கொஞ்சம் ஒரு எதிர்மறையாக தெரியுது அப்படின்னு மற்ற ஜோசியர்கள் கருதினாலும் இந்த எட்டாம் வீட்டில் சுபமான விஷயங்களும் நிறைய இருக்குது. 8ஆம் வீடு இருட்டு அறை, இருட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒதுக்குப்புறமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஒதுக்குப்புறத்தில் தவறுகள் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா இல்லை, நல்ல விஷயங்களும் நடக்கும். இந்த 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசியில் சிம்ம லக்னக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி, ஒரு சிறந்த ஒரு குரு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. அவங்க உங்களுக்கு சிறப்பான வழியை காட்ட போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. இந்த நேரத்தில் ஒரு தீட்சையாக இருக்கட்டும், ஒரு உபாசனையாக இருக்கட்டும், ஒரு வழிபாடாக இருக்கட்டும், இது உங்களுக்கு இப்போ கிடைக்கும். நீங்கள் வேணான்னு சொல்லி இவ்வளோ நாள் தள்ளி போட்டிருந்தாலும் அந்த வழிபாடு, அந்த தீட்சை உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற ஒரு அறிவுரையை நான் இங்கே வழங்குகிறேன். 8ஆம் வீட்டு ராகு, அதாவது தவறான சிந்தனைகள் இருக்கக்கூடியவங்களை கட்டுப்படுத்தி சரியான வழிக்கு கொண்டு போகிறதுக்கு ஏற்ற ஒரு தன்மைகளை கொடுக்கும். இறை வழிபாடுகளும் இறை நம்பிக்கைகளும் ஒரு முறைப்படியான ஒரு ஆன்மீக ரீதியான இறை வழிபாட்டை, அதாவது ஒரு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை வழிபடுறது அப்படின்றது ஒரு வழக்கமான ஒரு தன்மையை வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை இப்போ ஏற்படுத்தும் சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட திதியில் ஒரு குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதுன்றதை நம்ம இறை நம்பிக்கையாளர்கள் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வழிபாடை எடுத்துக்கூடிய ஒரு தன்மையை இந்த நேரம் கொடுக்கும். 8ல் வந்துருக்கூடிய ராகு பகவான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமையாக ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஷெடியூல், ஒரு அட்டவணையை இந்த நேரம் உங்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய ராகு ஒழுங்குபடுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு 9ல் செவ்வாய் ஆட்சி. சிற லக்கணங்களுக்கு பாதகாதிபதிகளாக வேலை செய்கிறதுல சிம்ம லக்கணத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம் தான். ஆனால் அங்கே ஆட்சி பெற்ற செவ்வாய் உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய கொடுக்க போகிறார். என்ன நல்ல விஷயங்கள் சார்? ஹெல்த் வைஸ் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்படி சார் இதை சொல்கிறீங்கன்னு கேட்டால், 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்க செவ்வாய் 4ஆம் இடத்தை தான் பார்ப்பார். 4ஆம் இடம் தான் உடல், 4ஆம் இடம் தான் ஆரோக்கியம், 4ஆம் இடத்துக்கு பேர் தான் ஆரோக்கியம்னு பேர். ஸோ அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வேலையை யார் செய்வார்னா செவ்வாய் தான் செய்வார். 4ஆம் இடத்தை ஆட்சி பெற்ற செவ்வாய் பார்க்குறாரு இல்லைங்களா, அவர் ஹெல்த் வைஸ் முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரு நோய் இருக்குது, மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மருந்தை விடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய வேலையை அந்த செவ்வாய் தான் செய்வார், மருந்து செய்யாது. அந்த கிரகம் தான் அதை செய்யும். ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ஆனி மாதத்துலேருந்து உங்களுக்கு அது நடக்குது. ஆனி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்குள்ளே உங்களுக்கு ஹெல்த் வைஸ் பெரிய முன்னேற்றம் இருக்கும். உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள், நான் 100% அடித்து சொல்லுவேன், இந்த ஆனி மாதத்துக்குள்ளே அது சரியாகும்.
உங்களுக்கு 90% மேலே நல்ல பலன்கள் தான் சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு உண்டு. அதில் இது பர்டிகுலராக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். தனம் நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி ஆரோக்கியம் நல்லா இருக்குது, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது. குழந்தைங்க அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் ஏக காலத்தில் குரு பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சிறப்பு. 2, 4, 6 இந்த 3 இடங்களை ஏக காலத்தில் குரு பார்க்குறாங்க. இப்படி குரு பார்க்கறதுனால பொருளாதாரம் நல்லாயிருக்கும், குடும்ப வாழ்க்கை, சொத்து பத்து சேர்க்கை இதெல்லாம் நிறைய சேரும். அதே நேரத்தில் குழந்தைங்களுடைய படிப்பு நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைங்களால் நீங்கள் பெருமைப்பட வேண்டிய நேரம் இது. குழந்தைங்களுடைய ஒரு ஹெல்த் வைஸ் ஒரு முன்னேற்றமும், குழந்தைங்களுடைய படிப்பில் ஒரு முன்னேற்றமும், உங்களுக்கு ஒரு ஓய்வு, நிம்மதி, ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கிய மேம்பாடு இதெல்லாம் இந்த நேரம் கிடைக்கும் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடம் தான் நோயின்னு சொல்லுவாங்க. அந்த நோயின்னு சொல்கிற இடத்த 4ஆம் இடத்தை செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய் பார்த்து 6ஆம் இடத்தை குரு பார்க்குறது. ஹெல்த் வைஸ் இந்த ஆனி மாதம் சிம்ம ராசிக்கு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாள் பிரச்சனை சார், சரியாகவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிக்கிறார். இந்த ஆனி மாதத்தில் சரியாகிறதுக்கான வழியை இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் காட்டுவாங்க. அந்த வழியை நீங்கள் பின்பற்றி போங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து எந்த மருத்துவர்கிட்ட வைத்தியம் பார்த்தா இந்த நோய் தீரும், எந்த மருத்துவரை அணுகலாம் அப்படின்றத கேட்டுக்கோங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த மருத்துவரை பார்க்கணும், என்ன பேருடைய என்ன மருத்துவரை பார்க்கணும், அவங்க என்ன அம்சத்தில் போய் இருக்கணும் அப்படின்ற விதிகள்லாம் இருக்குது. அதை வந்து ஜோதிடர் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் வந்திருக்காங்க. அவங்க 5 8 கூடியவங்க. 5 கூடிய 10க்கு போனால் தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் என்ன கருத்துன்னு கேட்டிங்கன்னா ஒரு தொழில் மாற்றம் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லலாம். 2 தொழில் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு சிம்மத்துக்கு எப்பவுமே உண்டு. முதல் தொழிலை விட்டுட்டு அடுத்த தொழிலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மத்துக்கு எப்பவுமே உண்டு. ஸோ ஒரு தொழில் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ இந்த நேரம் இருக்குது. பணம் போட்டு முதலீடு பண்ணுறீங்க, அதாவது பணம்னா ஃபைனான்ஸ் பண்ணுறது, நகை சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறது, அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் தனவரவு இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இல்லை இந்த தொழிலை விட்டு வேறு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் மாற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு இந்த ஆனி மாதத்தில் உண்டு. லாபஸ்தானத்தில் 3 கிரகங்கள் இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் இருக்குது. இந்த 3 பேருமே சுப கிரகங்களாகி மிதுனத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம் 5 ராசிக்கு இந்த ஆனி மாதம் சிறப்பாக இருக்கணும். எந்த 5 ராசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மேசம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம். இந்த 5 ராசிகள் நம்ம சொல்லும்போது அதில் சிம்மமும் அடக்கிறது. அப்போ 99% மேலே சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு நல்ல பலன்கள் தான் இருக்குது. சிம்ம ராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து உக்ரமான தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கலாம். உக்ரமான தெய்வங்கள்னு சொல்லக்கூடியது அனுமன் உக்ரமான தெய்வம், கருடன் உக்ரமான தெய்வம், முருகன் உக்ரமான தெய்வம். ஏன்னா முருகன் போருக்கென்றே படைக்கப்பட்ட கடவுள். ஆயுதங்களை ஏந்திய தெய்வங்கள், குதிரை ஏறும் தெய்வங்கள், குதிரை மேலே இருக்கக்கூடிய தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் உக்ரமான தெய்வங்கள்ன்ற வரிசையில் நம்ம எடுத்துக்கலாம். செந்தூரம் திலகம் நீங்கள் வச்சுக்கலாம். சிவப்பு அல்லது ஆரஞ்சு, பர்டிகுலராக சிவப்பும் வச்சுக்கலாம், ஆரஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் அனுமன் கோயிலுக்கு போனீங்கன்னா செந்தூரம் தான் கொடுப்பாங்க. ஸோ செந்தூரம் நெத்தியில் வச்சுக்கிறது உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான விஷயம். செந்தூர நிறத்தை பயன்படுத்துறது பாசிட்டிவான விஷயம். எண்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1ஆம் எண், 5ஆம் எண், 9ஆம் எண், இந்த 3 எண்களை பயன்படுத்தலாம். 1ம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும், 5ம் பாசிட்டிவாக இருக்கும், 9ம் பாசிட்டிவாக இருக்கும். நிறம்னு பார்த்தீங்கன்னா செந்தூர நிறம் பயன்படுத்திக்கணும். எண்கள்னு பார்த்தீங்கன்னா 1, 5, 9 பயன்படுத்திக்கணும். இதில் அதிகபட்சமாக யோகத்தை கொடுக்கக்கூடிய எண் வந்து 1ஆம் எண் தான். வெள்ளை நிறத்தை இந்த மாதம் முழுக்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெள்ளை நிறங்கள் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒரு இந்த ஆனி மாதத்தில் ஏதாவது பர்டிகுலர் முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் செய்யுங்க. சிவப்பு நிறங்களை கையில் எடுத்துகிட்டு போங்க. ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு காவி துணியோ உங்கள் பாக்கெட்லேயே இருக்கட்டும். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சு வார்த்தைகளை தவறான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துறது அல்லது நீங்கள் பேசும்போதே பேச்சில் தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால் இப்போ வாக்கு சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவங்க பேச்சு வந்து ரொம்ப முக்கியம். எப்படி பேசணும், எதை பேசணும், எங்கே பேசணும் இப்படின்றதுல கவனம் செலுத்துங்க. லூஸ் டாக் விட்டுறக்கூடாது, எந்த இடத்துலையும் கவனம் இல்லாமல் பேசிடக்கூடாது. ஸோ அதில் கவனம் செலுத்துங்க. பேச்சு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு எது பேச்சில் தடுமாற வைக்கும், ரெண்டாம் வீட்டை ராகு பார்க்குது. ஸோ இதனால் தேவையற்ற வார்த்தைகளை உச்சரிக்கிறதை தவிருங்க. சுபமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஆனால் சுபமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாங்க. வாழ்த்துறது, வாழ்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சுபமான வார்த்தைகளை பேசுகிறது, இதன் மூலமாக உங்களுக்கு தனவரவை அதிகப்படுத்திக்கலாம். நீங்கள் பேச்சுக்கும் பொருளாதாரத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. சுபமான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி குருமாருடைய ஸ்தோத்திரம், குரு ஸ்தோத்திரம் இதெல்லாம் படிக்கிறது, கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது. ஏன்னா முருகனும் குரு தான். அப்போ கந்த சஷ்டி கவசம் இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் பெருகும். ஏன்னா குரு தான் ரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க. ஸோ அதனால் இப்போ அந்த மாதிரி படிக்கிறது, வேல்மாறல் பதிகம் படிக்கிறது, இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு பொருளாதாரத்தை நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். மந்திரங்கள், தெய்வத்துடைய மந்திரங்களை உச்சரிக்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். மேக்சிமம் வந்துட்டு அசுபமான வார்த்தைகளை தவிர்க்கணும். வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். எந்த வார்த்தைகளை பேசுகிறோம், எந்த வார்த்தைகளை உச்சரித்து பேசுகிறோன்றதில் கவனம் செலுத்தி பேசுங்க. ஸோ பேச்சின் மூலமாக உங்களுக்கு வருமானம் உயரும், பேச்சின் மூலமாக உங்களுக்கு மதிப்பும் இந்த மாதத்தில் உயரும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இதுதான் அந்த சிம்ம ராசிக்கு உண்டான இந்த மாத ராசி பலன்கள். வாழ்த்துக்கள்.